ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 27 விளக்கம். தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணிய மாமே. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் மனித பிறவி உருவாக காரணமான ஆதி மூலமான உயிர் வித்தை குருவருளால் வாசியை திருவாசியாக மாற்றி அதன் மூலம் இடைவிடாது அவனை தொடர்ந்து நின்று சிவா சிவா என்று இடைவிடாது அடுத்தடுத்து தொழுது கொண்டிருந்தால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும். ஆதி மூலத்தின் உயிர் சக்தி சிவா சிவா என்னும் திருவாசியின் வழியாக பஞ்ச கர்ம இந்திரியங்கள், பஞ்ச ஞான இந்திரியங்கள், பஞ்ச பிராணன்கள், மனம், புத்தி, அகங்காரம் என்னும் உடம்பில் உள்ள 18 விதமான தன்மைகளுக்கும் படர்ந்து பரவி பரிபாரக இத்தன்மைகள் அனைத்தையும் ஆளுபவனாக ஆகும்போது கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணிய மாமே. தாமரை வடிவான நாபிக் கமலத்தில் குடிகொண்டிருக்கும் ஆதி மூலம் 18 தன்மைகள் கொண்ட படிகளையும் கடந்து நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளியாக முக்கண்ணனாக அமர்ந்திருப்பான். சபரிமலையில் 18 படிகளை கடந்து மேலே சென்றால் ஐயப்ப ஜோதியை காணலாம் என்பது ஐதீகம். அதாவது இத்தேகத்தில் விளங்கி கொண்டிருக்கும் 18 விதமான தன்மைகளை கடந்து நெற்றிக்கு நேரே போகும்போது ஐந்துக்கும் அப்பனாக விளங்கி கொண்டிருக்கும் ஐயப்ப ஜோதியை அனைவரும் காணலாம். திருச்சிற்றம்பலம்.